Friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் முப்பத்தெட்டு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல நம்ம முப்பத்தேழு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதே மாதிரி REASONING PYQ SERIESலயும் முப்பத்தேழு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுமே பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ தெளிவா இந்த வீடியோ ஃபுல்லாவே கவனிங்க பாருங்க. சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐந்து எண்களில் சராசரி நூத்தி எண்பது, அவற்றில் ஒரு எண்ணை நீக்கினால் சராசரி நூத்தி ஐம்பத்தி ஐந்து என மாறுகிறது எனில் நீக்கப்பட்ட எண்ணை காண்க. சராசரி அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியணும், ஓகேங்களா? சோ சராசரி அப்படின்னா எத்தனை நம்பர் கொடுத்திருக்காங்களோ, இப்ப ஒன்னு ரெண்டு மூணு அதுக்கப்புறம் நாலு ஆறு இந்த மாதிரி அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு நம்பரையும் கூட்டி மொத்தமா எத்தனை நம்பரா நம்பர் கவுண்டிங் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சால டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? சோ என்னென்ன நம்பர் இருக்கோ எல்லாத்தையும் கூட்டி டிவைடட் பை அந்த நம்பர் கவுண்டிங்கால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா அதை தான் நம்ம சராசரி அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? சோ இந்த நம்பர்ஸோட கூடுதல் அப்படிங்கிறது, ஓகேங்களா, கொடுத்துருக்க அந்த நம்பர்ஸோட கூடுதல் தான் மேல இருக்கிறது. சோ இது மட்டும் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அந்த சராசரி இன்டூ எத்தனை நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, சோ கவுண்டிங் ஆஃப் நம்பர்ஸ் அதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர்ஸோட கூடுதல் கிடைக்கும். சோ இதை வச்சுதான் நம்ம இந்த சம்ம சால்வ் பண்ண போறோம். ரொம்ப சிம்பிளா பண்ணிடலாம் பாருங்க. ஐந்து எண்களில் சராசரி, அதாவது என்னது அந்த கவுண்டிங் ஆஃப் நம்பர் அப்படிங்கிறது அஞ்சு, சராசரி கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த அஞ்சு நம்பரோட கூடுதல் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னா அஞ்சு இன்ட்டு நூத்தி எண்பது. சோ பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும், தொள்ளாயிரம் அப்படின்னு கிடைக்கும், ஓகேவா? இதுவே என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு எண்ணை நீக்கினால் அஞ்சு நம்பர்ல இருந்து ஒரு நம்பரை மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீக்கினால என்ன கழிக்கிறதா இல்லையா? சோ ஒரு நம்பரை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி நாலு நம்பர் இருக்கும். அந்த நாலு நம்பரோட கூடுதல் என்னவா இருக்கும் அப்படின்னா, இப்ப நம்பர் ஆஃப் அந்த கவுண்டிங் ஆஃப் நம்பர் எத்தனை, நாலு இன்டூ அந்த சராசரி என்னவா மாறுதா, நூத்தி ஐம்பத்தி அஞ்சா மாறுதா. இதை பெருக்குங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கும், அறுநூத்தி இருபதுன்னு கிடைக்கும். இதை ரெண்டையும் கழிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும், ஓகேங்களா? சோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த நீக்கிய எண். எப்படி வந்து ஈஸியா கிடைச்சது அப்படின்னா, இப்போ ஒரு அஞ்சு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், X Y Z A B இந்த மாதிரி அஞ்சு நம்பர் இருக்கு. இந்த அஞ்சு நம்பரையும் கூட்டினீங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும் இல்லையா? நமக்கு இப்ப பி மட்டும் வேணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், இந்த நாலு நம்பரோட கூடுதலை மட்டும் கண்டுபிடிச்சு மொத்தத்துல இருந்து கழிச்சிங்கன்னா இந்த பி என்னன்னு கிடைச்சிரும் இல்லையா? சேம் கான்செப்ட் தான் இங்கேயும். அந்த அஞ்சு நம்பரோட கூடுதல் அப்படிங்கிறது அந்த அஞ்சு இன்டூ அந்த அஞ்சு நம்பரோட சராசரி போட்டீங்க அப்படின்னா ஒரு கூடுதல் கிடைக்கும். ஒண்ணு கழிச்சிட்டாங்க, அப்ப மீதி இருக்கிறது நாலு. நாலு நம்பரோட கூ கூடுதல் அப்படிங்கிறது அந்த நாலு இன்டூ சராசரி என்னவா மாறிடுச்சு, நூத்தி ஐம்பத்தஞ்சா மாறிடுச்சு. இதை ரெண்டையும் பெருக்கும் போது ஒரு கூடுதல் கிடைக்கும். அப்ப ஹோல் கூடுதல்ல இருந்து இந்த நாலை மட்டும் கழிச்சிட்டீங்க அப்படின்னா தனியா அந்த நீக்கிய எண் என்ன அப்படிங்கிறது கிடைச்சிரும். அதுதான் இருநூத்தி எண்பது. சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி இருநூத்தி எண்பது. சோ ரொம்ப சிம்பிளா போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு விளையாட்டு திடல் செங்கோண முக்கோணம் வடிவில் உள்ளது. செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள் ஐம்பது மீட்டர் எண்பது மீட்டர் திடலில் சிமெண்ட் பூச சதுர மீட்டருக்கு ரூ ஐந்து வீதம் ஆகும் மொத்த செலவை காண்க. ஒரு செங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சோ செங்கோண முக்கோணம் இப்படி இருக்கும் இல்லையா? சோ இந்த இடத்துல ஒரு சைடு நைன்டி டிகிரியா இருக்கும். சோ என்ன சொல்றாங்க, அதோட பக்கங்கள் ஐம்பது மீட்டர் எண்பது மீட்டர்னு சொல்லிட்டாங்க. நான் இங்க ஐம்பதும் இங்க எண்பதும் போட்டுக்கிறேன், நீங்க மாத்தியும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி போட்டுட்டேன். இந்த இடத்துல உங்களுக்கு டவுட் வரலாம், ஏன் மேம் இந்த எண்பது அப்படிங்கிறது இந்த இடத்துல கர்ணமா இருக்க கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. பட் இங்க கேள்வியை தெளிவா கவனிங்க. செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள், செங்கோணம் அப்படின்னா இந்த நைன்டி டிகிரி இருக்கு இல்லையா, நைன்டி டிகிரி அதை தாங்கக்கூடிய பக்கங்கள். அந்த செங்கோணம் எந்த ரெண்டு பக்கங்கள்ல இருக்கோ அந்த ரெண்டு பக்கங்கள் தான் கொடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். இந்த கர்ணம் அப்படிங்கிறது செங்கோணத்தை தாங்கல, அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு இல்லையா? சோ அப்ப உயரம் அப்படிங்கிறது எண்பது, அகலம் அப்படிங்கிறது ஐம்பது. நீங்க மாத்தி கூட எடுத்துக்கலாம், அது தவறு கிடையாது. ஓகேங்களா? சோ இப்போ செங்கோண முக்கோணத்தோட பரப்பளவு இங்க என்ன சொல்றாங்க, அந்த திடலுக்கு சிமெண்ட் பூசுறாங்க. அப்பனா என்ன அர்த்தம், இது ஃபுல்லா சிமெண்ட் பூசுறாங்கன்னு அர்த்தம். சோ இதோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா ஹாஃப் இன்டூ பிஹெச். அப்ப ஹாஃப் இன்டூ பி ஐம்பது, ஹெச் பாத்தீங்கன்னா எண்பது. சோ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா இது நாற்பதுன்னு கிடைக்கும். ஐம்பது இன்டூ நாற்பது ரெண்டாயிரம் சதுர மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். ஏன்னா ரெண்டுமே மீட்டர் தான். சோ பரப்பளவு அப்படிங்கிறதால சதுர மீட்டர். இங்க சிமெண்ட் பூசுறதுக்கு ஆகிற செலவு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ ஒரு சதுர மீட்டருக்கு அஞ்சு ரூபா அப்படின்னா ரெண்டாயிரம் சதுர மீட்டருக்கு எவ்வளவு? அப்ப ஒரு சதுர மீட்டருக்கு அஞ்சு ரூபான்னா ரெண்டாயிரம் சதுர மீட்டருக்கு எவ்வளவு வரும்? அப்படியே அஞ்சால பெருக்குங்க, பத்தாயிரம் அப்படின்னு கிடைக்கும். சோ பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் சி. கொஸ்டினை தெளிவா கவனிக்கணும். ஏதேனும் இரு பக்கங்கள் அப்படின்னு கொடுத்திருந்தா நம்ம யோசிக்கலாம், அது கர்ணமா வருமா இல்ல வேற ஏதாவது வருமான்னு யோசிக்கலாம். ஆனா இந்த இடத்துல செங்கோணத்தை தாங்கும் பக்கம்னு சொன்னதால அட்ஜசன்ட்டும் இந்த இதுவும் தான் இருக்கும். ஓகேங்களா? சோ அதாவது உயரம் வருது இல்லையா, அந்த ரெண்டும் தான் வரும், இந்த கர்ணம் வராது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க, ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டியின் விலையில் முப்பது சதவீதம் அதிகரித்ததால் நாற்பது சதவீதம் விற்பனை குறைந்தது எனில் வருவாயில் ஏற்படும் மாற்றத்தை சதவீதத்தில் கூறுக. இது சதவீத மாற்றம் அப்படிங்கிற கான்செப்ட். ஓகேங்களா? சோ என்ன சொல்றாங்க, ஒரு percentage அதிகரிச்சு ஒரு percentage குறைஞ்சிருக்கு. எப்படி வேணா கொடுக்கலாம். ரெண்டு percentage கொடுத்திருப்பாங்க, ரெண்டுமே அதிகரிக்குதுன்னு கொடுக்கலாம், குறையுதுன்னு கொடுக்கலாம், இல்ல ஒண்ணு அதிகரிக்குது ஒண்ணு குறையுதுன்னு எப்படி வேணா கொடுக்கலாம். சோ அந்த சதவீதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகரிக்குது அப்படின்னா பிளஸ், குறையுது அப்படின்னா மைனஸ். அதாவது இந்த percentage ஐ விட்டுருங்க. பாருங்க, பிளஸ் முப்பது மைனஸ் நாற்பது, அதுக்கப்புறம் ஒரு பிளஸ் போட்டு இங்க ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு நம்பரை அப்படியே பெருக்கல்ல போடுங்க, டிவைடட் பைக்கு கீழே நூறு போடுங்க. ஓகேங்களா? சோ ஹோலா இது percentage அப்படின்னு வரும். ஓகேவா? சோ இப்ப இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. பாருங்க, முப்பதுல இருந்து நாற்பது போச்சுன்னா மைனஸ் பத்து, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிஞ்சிரும், மைனஸ் பன்னெண்டுன்னு கிடைக்கும். ஓகேவா? சோ ஆன்சர் மைனஸ் இருபத்தி ரெண்டு percentage அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? சோ இந்த இடத்துல மைனஸ் கிடைக்குது அப்படின்னா அந்த percentage குறையுதுன்னு அர்த்தம், பிளஸ் அப்படின்னா அதிகரிக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்ப இருபத்தி ரெண்டு percentage அப்படிங்கிறது குறைவு. சோ இதுக்கான ஆன்சர் என்ன? இருபத்தி ரெண்டு சதவீதம் குறைவு. சோ அந்த முப்பது percentage நாற்பது percentage ரெண்டு சதவீதத்தை கொடுத்துட்டு வருவாயில ஏற்ப, அதாவது எதுவா வேணா இருக்கட்டுமே, அந்த சதவீதத்துல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சதவீத மாற்றம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? சோ அதிகரிக்குது, லாபம் இதெல்லாமே கொடுத்தாங்க அப்படின்னா, வளர்கிறது இதெல்லாமே கொடுத்தாங்கன்னா பிளஸ், குறையுது நஷ்டம், அதுக்கப்புறம் தேய்மானம் அடைகிறது இதெல்லாமே கொடுத்தாங்க அப்படின்னா மைனஸ்னு போடணும். சோ இந்த மாதிரி போட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளா கிடைச்சு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க simplification. சோ ஒண்ணும் கிடையாது, ரொம்ப simple. Board mass rule use பண்ணீங்கன்னா போதும். பாருங்க, ரெண்டு பை ஏழு மைனஸ் ஒன்னு பை நாலு டிவைடட் பை ரெண்டு பை மூணு மைனஸ் அஞ்சு பை ஆறு. ஸோ போர்ட் மாஸ் ரூல்ல ஃபர்ஸ்ட் பிராக்கெட் சால்வ் பண்ணணும். பிராக்கெட்குள்ள பிராக்கெட் இருந்தா ஃபர்ஸ்ட் இன்னர் பிராக்கெட் தான் சால்வ் பண்ணணும். ஸோ ரெண்டு பை ஏழு மைனஸ், இங்க பாருங்க இது எப்படி இருக்கு, டிவைடட் பைக்கு அப்புறம் ஒரு பின்னம் இருக்கிறதால நீங்க என்ன பண்ணிக்கோங்க, அதை அப்படியே தலைகீழா போட்டு பெருக்கல்ல எழுதிக்கோங்க. அப்ப ஒண்ணு பை நாலு இன்டூ ரெண்டு பை சாரி மூணு பை ரெண்டுன்னு கிடைக்கும், மைனஸ் அஞ்சு பை ஆறு. இப்ப அடுத்தும் இன்னொரு பிராக்கெட் இருக்கு இல்லையா, அப்ப அதையும் சால்வ் பண்ணணும். ஸோ ரெண்டு பை ஏழு மைனஸ், இதை பாருங்க அப்படியே பெருக்குங்க, மூணு பை எட்டுன்னு கிடைக்கும், மைனஸ் அஞ்சு பை ஆறு. ஸோ இன்னும் இந்த பிராக்கெட்ல இருக்கிறத நம்ம சால்வ் பண்ணல. ஓகேவா? ஸோ அப்ப ரெண்டு பை ஏழு மைனஸ், ஸோ ரெண்டு பின்னத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க வேல்யூஸ்க்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எட்டுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சீங்கன்னா இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். ஸோ கீழே இருபத்தி நாலுன்னு வர்ற மாதிரி ஒரு வேல்யூஸால பெருக்கணும். எதால பெருக்கணும்? மூணால பெருக்கணும். அப்ப மேல மூணால பெருக்கணீங்கன்னா ஒன்பது, இதை நாலால பெருக்குனா இருபத்தி நாலு, மேலையும் நாலால பெருக்கணும். ஓகேவா? இப்ப ரெண்டு பை ஏழு மைனஸ் இது என்ன ஆகும்? மைனஸ் பதினொன்னு பை இருபத்தி நாலுன்னு ஆகும். இப்ப நம்ம பிராக்கெட்டை விட்டுறலாம். பட் இங்க ஒரு மைனஸ் இங்க ஒரு மைனஸ் இருக்கு இல்லையா? மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ன்னு ஆயிரும். அப்ப ரெண்டு பை ஏழு பிளஸ் பதினொன்னு பை இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். இப்பயும் ரெண்டு பின்னம் இருக்கா, நீங்க என்ன பண்ணிக்கணும்? அதை சால்வ் பண்ணணும். அப்ப ஏழுக்கும் இருபத்தி நாலுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா காமனா இருக்க நம்பர் கிடையாது. அப்ப அப்படியே பெருக்கிக்கோங்க, நூத்தி அறுபத்தி எட்டுன்னு கிடைக்கும். சோ என்ன பண்ணிக்கோங்க, அப்படியே பெருக்குங்க. பாருங்க, ஏழு இன்ட்டு இருபத்தி நாலு நூத்தி அறுபத்தி எட்டு, ரெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு, பிளஸ் இருபத்தி ஏழு இன்ட்டு ஏழு இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு நூத்தி அறுபத்தி எட்டு, பதினொன்னு இன்ட்டு ஏழு எழுபத்தி ஏழு. இது ரெண்டையும் கூட்டுங்க, என்ன வரும்? நூத்தி இருபத்தி அஞ்சு டிவைடட் பை நூத்தி அறுபத்தி எட்டுன்னு கிடைக்கும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ அப்படியே நீங்க ஆன்சர் எழுதிக்கலாம். ஒருவேளை சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சதுன்னா சிம்பிளிஃபை பண்ணிட்டு ஆப்ஷன் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதுல அப்படியே கொடுத்துருக்கதால நம்ம அப்படியே இந்த ஆன்சரை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா பின்னங்கள் ரெண்டையும் பெருக்க வகுக்க மைனஸ் பண்ண பிளஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு தெரியல அப்படின்னா பேசிக் மேக்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்க வீடியோஸ்ல பின்னத்தை எப்படி தசமமா மாத்தலாம், தசமத்தை எப்படி பின்னமா மாத்தலாம், எப்படி ரெண்டு பின்னங்களை கூட்டலாம், கழிக்கலாம், வகுக்கலாம், பெருக்கலாம், இது எல்லாமே டீட்டெயில்டா நான் சொல்லி கொடுத்திருப்பேன். ஸோ அந்த அந்த பேசிக்கான விஷயங்கள் எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோஸ் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த சம் பார்க்கலாமா? பாருங்க, ஒரு தொகைக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு முறையே பத்து சதவீதம் மற்றும் பனிரெண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஒன்பதாயிரத்துக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு தொடர் வட்டி எவ்வளவு? ஓகேங்களா? சோ தொடர் வட்டி கேட்டிருக்காங்க. சோ தொடர் வட்டி அப்படின்னா இங்க பாருங்க, இங்க இங்கிலீஷ்ல பாத்தீங்க அப்படின்னா compound interest அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சோ தமிழ்ல அப்படி கொடுக்க கிடையாது, இருந்தாலுமே இங்க இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். சோ தொடர் வட்டி அப்படின்னாலும் compound interest தான் நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சோ compound interest அப்படிங்கிறது என்னது? கூட்டு வட்டி. எப்படி கண்டுபிடிப்போம்? முழு தொகை ஈக்குவல் டு அசல் ஒன்பதாயிரம் இன்டூ, எப்பயுமே என்ன பண்ணுவோம்? ஆக்சுவலா கூட்டு வட்டிக்கு எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா முழுத்தொகை ஈக்குவல் டு அசல் இன்டூ ஒன்னு plus R divided by hundred whole power என்னன்னு போடுவோம். ஓகேங்களா? சோ எதுவுமே கொடுக்கல அப்படின்னா, இல்ல ஆண்டுக்கு ஒரு முறைன்னு கொடுத்தா இந்த மாதிரி போடுவோம். ஓகேவா? சோ இந்த இடத்துல என் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ குறிக்குது. இந்த இடத்துல ரெண்டு வருஷமா, ஆனா ஒவ்வொரு வருஷத்துக்கும் percentage மாறுது அப்படின்னா என்ன பண்ணிக்கணும்னா ஒவ்வொன்னையும் தனித்தனியா எழுதிக்கணும். ஒன்னு பை ஒன்னு பிளஸ் நூ பத்து பை நூறு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்னு பிளஸ் பன்னெண்டு பை நூறுன்னு தனித்தனியா எழுதிக்கணும். இது மொத வருஷத்துக்கு, இது ரெண்டாவது வருஷத்துக்கு. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் பவர்ல நீங்க எதுவும் போடணுங்கிற அவசியம் கிடையாது. சோ ஒன்பதாயிரம் இது என்ன ஆகும்? நூத்தி பத்து டிவைடட் பை நூறு இது நூத்தி பன்னெண்டு டிவைடட் பை நூறு. ஸோ இங்க ஜீரோ, இங்க இங்க இருக்கு இல்லையா, ரெண்டு மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ அடிஞ்சிரும், இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ அடிஞ்சிரும். ஸோ தொண்ணூத்தி ஒன்பது இன்ட்டு நூத்தி பன்னெண்டுன்னு கிடைக்கும். பெருக்குனீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். இது முழு தொகை. ஓகேவா? இங்க கேட்கறது வட்டி தான் கேட்கறாங்க, தொடர் வட்டி எவ்வளவுன்னு கேட்கறாங்க. ஸோ கூட்டு வட்டி தான் கண்டுபிடிக்கணும். கூட்டு வட்டி அப்படின்னா முழு தொகை மைனஸ் அசல். முழு தொகை பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு, அசல் ஒன்பதாயிரம், கழிச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? சோ தொடர் வட்டி நீங்க இந்த மாதிரி சப்போஸ் வந்து உங்களுக்கு என்ன இது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா இங்கிலீஷ்ல பாருங்க, compound interest அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, simple interest அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ மேக்ஸிமம் simple interest கொடுக்கலன்னா கூட அதை சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு எடுத்துக்கலாம். பட் compound interest அப்படின்னா கொஸ்டின் அவங்களே கொடுத்துருவாங்க. ஓகேவா? சோ அப்ப ரொம்ப ஈஸியா நீங்க அதை பிக் பண்ணி நீங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? சோ ஃபார்முலாஸ் எந்த ஃபார்முலாஸ் போடணும் அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சாதான் போட முடியும் இல்லையா? சோ இந்த மாதிரி ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சு போட்டுக்கலாம். ஓகேங்களா? சோ தொடர் வட்டி அப்படின்னாலே ஒவ்வொரு ப ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு percentage கொடுத்துட்டு தொடர் வட்டின்னு கொடுத்தா நீங்க compound interest தான் போடணும். ஓகேங்களா? சோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.